இதுலேருந்து என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வாதம் கண்டிப்பாக வரும். ஏன்னா ஒரு மனுஷனுக்கு அடிப்படை சக்தியே உயிர் சக்தி தான். இடுப்பு வலி, ரத்த நாளம் சுத்தமடையும். பையில இப்போ சின்ன சின்ன கட்டிங்க வருதுன்னு சொல்கிறாங்க. நாள் இரண்டு முறை, வாரம் இரண்டு முறை, மாதம் இரண்டு முறை, வருடத்துக்கு 2 முறை. இது என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாளைக்கு தினசரி காலை ஒரு வேளை மலம் கழிக்கிறதும் இரவில் தூங்குறதுக்குள்ளே ஒரு வாட்டி மலம் கழிக்கிறதுங்க தாங்க. இதுக்கு பேர் மலஜலம் கழிச்சல் அப்படின்னு சொல்லுவாங்க. இது போக பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் காலையிலேயே முதல்ல ஒரு முறை மலம் கழிப்பாங்க. அவசர அவசரமாக ஆஃபீஸ் கீஃபீஸ் போகிறவங்க இருந்தால் டக்குன்னு மறுபடியும் மலம் வந்துடும். இது வந்து 2 முறை போயிட்டோம் அப்படின்றது கணக்கு கிடையாது. கேப் இருக்கணும். காலைல ஒரு முறை போயிட்டோம்னா குறைஞ்சது ஒரு 6 மணி நேரம் 7 மணி நேரம் நீங்கள் வேலைகளை முடிச்சுட்டு தூங்குறதுக்குள்ளே இன்னொரு வாட்டி மலை ஜலம் கழிச்சிட்டிங்கன்னா இந்த உடல் வந்து மிக சௌரியமாக தெளிவாக இருக்குங்க. வாரம் 2 முறை இது என்ன செய்யுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்ணெய் குளியல். ஒரு சிலருக்கு நல்ல எண்ணெய், அதாவது நல்ல எண்ணெய்னா எல்லாமே நல்ல எண்ணெய் தான் சொல்லி கிண்டல் அடிப்பாங்க. எள்ளில் எடுக்கிறது தாங்க நல்ல எண்ணெய். யாருக்கு எள்ளு எண்ணெய் பிடிக்குதோ அவங்க உடம்பு ஃபுல்லாக தேய்ச்சி தலையெல்லாம் தேய்ச்சி நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு நீங்கள் இது குளிச்சுட்டா வந்தீங்கன்னா, ஆண்களாக இருந்தால் சனி புதன் இந்த 2 வாரத்தில் கண்டிப்பாக குளிக்கலாம் நீங்கள். அதுவே பெண்ணாக இருந்தாங்க அப்படின்னா வெள்ளி செவ்வாய் பெண்களுக்கு ஏற்ற நாள். இங்கே வந்து ஒரு சில விஷயம், ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன். நிறைய பேர் இப்போ பஸ்தண்ணில் குளித்து பழக்கம் இருப்பாங்க. எண்ணெய் தேய்ச்சிட்டு நீங்கள் பஸ்தண்ணில் குளிக்கக்கூடாதுங்க. இது ஒரு விதிமுறை தான். வெந்நீரில் தான் குளிக்கணும். வெந்நீரில் குளிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு அந்த எண்ணெய் குளியல் நல்லா முழுமையாக இந்த உடம்பு ஏற்றுக்கும், எந்த பக்க விளைவும் வராதுங்க. இந்த எண்ணெய் ஸ்நானம் பண்ணுறதுனால நமக்கு என்ன நன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குங்க. நமக்கு உடம்பு நோய் நொடிங்க வராமல் கிட்ட வராமல் இருக்கும். இது மட்டும் இல்லாத ஒரு சிலருக்கு இந்த எண்ணெய் நிறைய வருஷக்கணக்கில் தேய்ச்சி குளிக்காமல் இருப்பாங்க. எண்ணெயே படாது, வெறும் தண்ணி சோப் போட்டு தேய்ச்சிடுவாங்க. இவங்களுக்கு இப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்து இந்த எண்ணெய் வந்து உங்களுக்கு வந்து உடம்பு தேய்ச்சி குளிச்சிங்கன்னா ஜுரம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ஜுரம் வராமல் நம்ம பார்த்துக்க முடியும். எப்படி செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, தும்பைப்பூ இருக்குது பாருங்கள், ஒரு 50 பூ எடுத்துக்கோங்க. இது போக ஒரு 10 மிளகு 1க்கு 2 இழிச்சிக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெள்ளை பூண்டு ஒரு 6 பல் அந்த மேல் தோல் கழட்டிட்டு லேசாக நசுக்கி தட்டி போட்டுடணும். பச்சை அரிசி சும்மா ஒரு 5 கிராம், ஒரு உள்ளங்கையில் அடங்குற மாதிரி சும்மா ஒரு 10 கிராம் அரிசி தான் வரும். இது போட்டு எண்ணெயில் போட்டு லேசாக வதக்கினேன்னு அது அதிலே வதங்கி போயிடும். இதெல்லாம் போட்டிங்கன்னா நல்ல எண்ணெய் ஊற்றி லேசாக அனலில் கொதிக்க வச்சு ஒரு இளம் சூட்டில் கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்சு இந்த எண்ணெய் ஸ்நானம் பண்ணிங்க பாருங்கள், உடம்பு அவ்வளோ சுகமாக இருக்கும், ஜுரம் வராது. சப்போஸ் உங்களுக்கு வந்து இந்த தும்பப்பூ கிடைக்கல அப்படின்னா இந்த 3 பொருளையும் வச்சுக்கலாம். பூண்டு, பச்சரிசி, மிளகு. ஏன்னா தும்பப்பூ சேர்த்து போட்டிங்கன்னா அருமையாக செயல்பாடு செய்யும். சின்ன பசங்களுக்கு கூட ஜுரம் வராது, பெரியவங்களுக்கும் ஜுரம் வராதுங்க. அந்த அளவுக்கு இதுக்கு மகத்துவமான ஒரு குளியல் தான். இந்த எண்ணெய் குளியல் எதுக்கு செய்கிறோம் அப்படின்னு ஏன் இவ்வளோ பேர் வலியுறுத்தி சொல்கிறாங்க, அதை வந்து நம்ம சிந்திக்கணும். இதை வந்து சிந்தனையே நம்ம பண்ணுறதில்ல. என்னவோ ஒன்று சொல்கிறார், இருக்கட்டும், அவரும் சொல்கிறார் இவரும் சொல்கிறாருன்னு பேசாத எழுந்துருவாங்க. ஏன்னா நம்ம உடல் சுகமாக இருக்கணும், எந்த நோய் நொடி இல்லாமல் இருக்கணும். இந்த வாத பித்த சிலோத்தம வரக்கூடிய நோய்கள் நிறைய இருக்குது, பதிவில் நிறைய சொல்லியிருக்கேன். இதெல்லாம் நம்மளுக்கு வந்து டக்குன்னு வந்து டச் ஆகாமல் கொஞ்சம் தூரமாக இருக்கும், உடம்பு நல்லா புத்துணர்ச்சியாக இருக்கும். இது மட்டும் இல்லாத நம்ம பார்த்திங்கன்னா இன்றைக்கி வாத பிணிகள் நிறைய வருது. நம்ம உடம்புல எண்ணெய் பசை இல்லைன்னா அந்த நரம்பு மண்டலம்லாம் வறண்டு போயிடும். ஒரு மிஷின் ஒரு 2 லட்சமும் 3 லட்சம் மிஷின் போட்டு வாங்கிட்டு அது ஒரு சின்ன ஆயில் பாட்டில் ஒன்று கொடுப்பாங்க. இந்த ஆயில் போட்டால் தான் அந்த மிஷினுக்கு அந்த மிஷின் கரெக்டாக ஓடும்னு சொல்லி கொடுப்பாங்க. அந்த மாதிரி என்ன தான் நம்ம எவ்வளவோ கஷ்டப்படுறோம், மிக கடுமையான கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கெல்லாம் நீங்கள் என்ன தான் உள்ளுக்கு மருந்தாகவும் உணவாக சாப்பிட்டாலும் இந்த எண்ணெய் பசைன்றது மிகப்பெரிய சக்திங்க. நரம்பு மண்டலம் மட்டும் இல்லை, ஒவ்வொரு செல்லுக்கும் புத்துணர்ச்சி கொடுக்கக்கூடியது. நம்ம நாட்டில் இதையெல்லாம் சொல்லி சொல்லி நம்மளை விட இப்போ அயல் நாட்டுக்காரங்க வந்து எண்ணெய் தேய்ச்சிட்டு கடற்கரையிலலாம் வீந்து வெயிலில் படுத்து இருப்பாங்க. அது வேறு மாதிரி. ஆனால் இது வந்து நம் பெரியவங்க முன்னோர்கள் பாரம்பரியமாக இந்த எண்ணெய் குளியல் சொல்லி செஞ்சு நிறைய பேர் என்னென்ன வியாதி இருக்கோ அதெல்லாம் நமக்கு வந்து டக்குன்னு நமக்கு பிடிச்சிக்காம இருக்கும். மாதம் 2 முறை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதம் 2 முறை என்னன்னு பார்த்தீங்கன்னா பெண் போகம், ஆண் பெண் தாம்பத்திய உறவில் இருக்கிறது தாங்க. இது மாதத்துக்கு 2 முறை போதுமா அப்படின்னா யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. நம்ம டெய்லி கூட போகத்தில் இருக்கலாம். ஆனால் என்ன ஆகும்னா நம்ம உயிர் சக்தி வெடி ஏற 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 இந்த இதுலேருந்து என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வாதம் கண்டிப்பாக வரும். ஏன்னா ஒரு மனுஷனுக்கு அடிப்படை சக்தியே உயிர் சக்தி தான். இந்த தாது சக்தி எவ்வளோ வீண் பண்ணுறோமோ கண்டிப்பாக அவங்களெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 60 வயசுன்னுவாங்க, 90 வயசில் இருக்கிற மாதிரி இருக்கும் அந்த தோற்றம். ரொம்ப இந்த இதெல்லாம் அப்படியே தொங்கி போயிடும், உடம்பே ரொம்ப ஒரு ஸ்டெப்பு ஒரு பலமே இருக்காது. அந்த அளவுக்கு மிக மோசமாக நிலையில கொண்டு போகும். ஏன்னா இது வந்து ஆண்களுக்கு மட்டுமே இந்த வாரி செய்கை கிடையாது, பெண்ணுக்கும் இதனால் வாத நோய்ங்க அந்த வர்றது நிறையா இருக்குது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நிறையா வாதத்தில் பற்றி தான் எனக்கு கேட்குறாங்க நிறையா, அதுக்கும் நான் விடிவு சொல்லிக்கினே இருக்கேன். அந்த மாதிரி சிம்பிளாக செஞ்சு நிறைய பேர் நன்மையும் அடைகிறாங்க. ஒரு சிலர் வந்து வாரிசு வேணும் அப்படின்னு இருப்பாங்க, அது ஒரு நல்ல விஷயம். ஆனால் வீணாக செலவு பண்ணி இந்த அளவில் போனீங்கன்னா என்ன ஆகும்னா உங்களுக்கு கழுத்து வலி, முதுகு தண்டு எலும்பு, இடுப்பு வலி, தொடை நரம்புங்க, கண்டக்கால்லேருந்து நரம்புங்க அப்படியே இசிக்கும். உங்கள் உடம்பு என்ன இளமையாக எப்போவுமே இளமையாக இருக்க முடியாது, வயசாகிட்டே இருக்குது. அதனால் இந்த போகம் வந்து என்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வந்து ரொம்ப நம்ம எவ்வளோ செலவு எவ்வளோ கம்மியாக நம்ம பண்ணிக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம உடல் ஆண் பெண்களுக்கு மிக ஆரோக்கியமாக இருக்கும். அதனால் வந்து இந்த மாதத்துக்கு 2 முறை போதுமான அளவு, வருடத்துக்கு 2 முறை அப்படின்னு சொல்கிறது உண்டு. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா 6 மாதத்துக்கு ஒரு முறை பேதி எடுத்துக்கணுங்க. இயற்கையில் நிறைய பேதி எடுக்கிற முறையெல்லாம் இருக்குது. கல்யாண முருங்கன்ட்டு ஒரு மரம் இருக்குது. உங்களுக்கு ஷார்ட்டாக சொல்லணுன்னா இந்த பசங்க பள்ளிக்கூடத்தில் இருக்கிற சின்ன சின்ன பசங்கள்லாம் ஒரு சூடு கொட்டை தேய்ச்சி தொடமையில் வைப்பாங்க, பார்த்துருப்பீங்க. அந்த கொட்டை தான் மிக அற்புதமான மருந்துங்க. அது வந்து நிறைய கம்பெனியில் வந்து தயார் பண்ணி மாத்திரையாக வெளியே அனுப்புகிறாங்க. அந்த மாத்திரை 2 மாத்திரை போட்டால் போதும். இது வந்து பக்க விளைவெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. என்ன உங்களுக்கு ஒரு சிலருக்கு சாப்பிட்ட உடனே சுட தண்ணி குடிச்சிங்கன்னா பேதி பிச்சுக்குன்னு போகும். 6 முறை 7 முறை போகும், அவ்வளோதான் ஒரு லிமிட்டு. அதுக்கு மேலே போகுது அப்படின்னா உங்களுக்கு தயிர் சாதம் நல்லா கட்டியாக தயிர் சாதம் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா போதும். சாதம் போய் உள்ளே விந்தவுடனே ஒரு 10-15 நிமிஷத்தில் அந்த பேதியெல்லாம் அரெஸ்ட் ஆகிடும். ஏன் இந்த பேதி எடுக்கிறோம்? இதை வந்து நிறைய பேர் இன்றைக்கி செய்யறதில்லை. ஆனால் இது நிறைய பேர் 100க்கு ஒரு 20 பேர் செய்கிறாங்க. இதனுடைய அனுபவம் தெரிஞ்சவங்க. அனுபவம் தெரியாதவங்களுக்கு இதெல்லாம் வந்து ஏன்னா இந்த பேதி வாங்குறதுக்கு அவங்களுக்கு நேரம் டைம் கிடையாது. இந்த காலம் அந்த அளவுக்கு அவ்வளோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக போய்க்கினே இருக்குங்க. இந்த பேதி வாங்கினா ரத்த நாளம் சுத்தமடையும், குடல் சுத்தம் அடையும். குடல் சுத்தம் இருந்தால் மட்டும்தான் உடல் சுத்தம் இருக்கும். உடல் சுத்தம் இருந்தால் நம்ம தேகம் பொலிவாக இருக்கும். பொலிவாக ஷைனிங் எல்லாம் ஒளியெல்லாம் வீசாது, புத்துணர்ச்சியாக இருக்கும். அந்த மாதிரி உடம்பு அவ்வளோ சௌரியமாக இருக்கும். இது வந்து நமக்கு மட்டும் தானா அப்படின்றது கிடையாது. பெண்களும் இது பேதி எடுக்கலாம். பெண்களுக்கும் மிக சௌரியமாக கொடுக்கும். இந்த பேதி வாங்குறதுல எவ்வளோ நன்மை பெண்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா, கர்ப்பப்பையில் இப்போ சின்ன சின்ன கட்டிங்க வருதுன்னு சொல்கிறாங்க, நீர் கட்டின்றான், என்னென்னவோ பெரிய பெரிய கேன்சர் கட்டிங்க, சாதாரணமாக இருக்கிற கட்டியெல்லாம் இவ்வளோ பெருசு பந்து மாதிரி எடுத்தாங்க, எனக்கு ஆப்ரேஷன் பண்ணி எல்லாம் சொல்கிறாங்க. இதை வந்து முன்கூட்டி நம்ம இதெல்லாம் சிம்பிளான விஷயம். ஒரு மாத்திரை பார்த்தீங்கன்னா மிஞ்சி போனால் ஒரு மாத்திரை 5 ரூபாய் 5 ரூபாய் இருக்கும். 2 மாத்திரை 10 ரூபாய் நீங்கள் செலவு பண்ணி வாங்கி பேதிக்கு வாங்கிட்டீங்கன்னா நம்ம உடல் வந்து அவ்வளோ பொலிவாகவும் அவ்வளோ தேக. இதே மாதிரி சின்ன பசங்களுக்கு செய்யணும் பேதின்னா ஒரே ஒரு மாத்திரை போதுங்க. இதை சாப்பிட்டுட்டு சுட தண்ணி ஒரு கிளாஸ் கொடுத்தீங்கன்னா போதும். சாப்பிட்டு பேதி ஆகலையா காப்பி நம்ம திக்காக கொடுக்கக்கூடாது. தண்ணியாக கரைச்சி ஒரு கிளாஸ் காப்பி சாப்பிட்டீங்கன்னா சாப்பிட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு பேதி ஆகலைன்னா இது சாப்பிட்டீங்கன்னா 10 நிமிஷத்தில் பேதி ஆக ஆரம்பிச்சிடும். இந்த பேதி பண்ணுறதுல இன்னொரு நிறைய விஷயம் உங்களுக்கு ரத்தம் சுத்திகரிக்கிறது மட்டும் இல்லாமல் உடல் வந்து புத்துணர்ச்சிக்கு கொண்டு போவோம். நரம்பு மண்டலம்லாம் நரம்பு தளர்ச்சியெல்லாம் வராதுங்க லைஃப்பில். அந்த அளவுக்கு நிறையா இருக்குது. ஒரு சிலருக்கு இந்த தயிர் சாதம் சாப்பிட்டு பேதி அதிகமாக ஆகுது நிற்கலைன்னா ஸ்ட்ராங்காக டீ சாப்பிட்டீங்கன்னா போதும். ஒரு கிளாஸில் சிங்கிள் டீ அளவை விட கொஞ்சம் ஜாஸ்தி சாப்பிட்டீங்கன்னா ஸ்ட்ராங்காக டக்குன்னு பேதி நின்னுடுங்க. இதுதான் வருடத்துக்கு 2 முறை அப்படின்னு சொல்லக்கூடியதுங்க. ஏற்கனவே இந்த சுகபேதின்னு ஒன்று போட்டிருக்கோம். இதை பார்க்காதவங்க பாருங்கள்.
இது போன்ற பயனுள்ள மருத்துவ குறிப்புகளுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், அருகிலுக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து ஆலில் செட் செய்யவும்.